நியாயாதிபதிகள் புத்தகம் 6ஆம் அதிகாரத்தில் வருகிறது. கிதியோன் மீதியானர்களுக்கு பயந்து ஆளை காய்ச்சிற இடத்துல பயந்து போரடிக்கிறார். ஆளை காய்ச்சிற இடம் உள்ள இன்டீரியரான காரியத்தில் உள்ள பயந்து போரடிக்கிறார். அப்ப கர்த்தர் வந்து உன்னோட பேசுகிறார். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். நம்முடைய வார்கோதுமையெல்லாம் எடுத்து விடுவானோ என்று பயந்து நடுங்கி இருக்கிற ஒரு கோழையை பார்த்து கர்த்தர் சொல்றார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறாருங்கிறார். இன்னைக்கும் கர்த்தர் உங்களை பார்க்கும் பொழுது பராக்கிரமசாலியேன்னா கர்த்தர் உங்ககிட்ட பேசுவார். ஏனென்றால் உங்களை எப்படி டிசைன் பண்ணியிருக்கிறாரோ அந்த விதத்துல அவர் பார்ப்பார். உங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள இருக்க வெளி தோற்றம், உங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன், அதன் அடிப்படையில் உங்களை பார்க்குறீங்க. கர்த்தர் உங்களை பார்க்கும் பொழுது உங்களை எப்படி வடிவமைத்தாரோ, உங்களுக்குள்ள எவ்வளவு பொட்டன்சியல் இருக்கிறதோ அந்த பொட்டன்சியலை பார்த்தா கர்த்தர் உங்களோட பேசுறார். இவன் தான் பராக்கிரமசாலியா இருக்கணும், இவன் தான் மீதியான் கையில இஸ்ரவேல் மக்களை மீட்க வேண்டும் என்று இவன் பிறப்பதற்கு முன்பாகவே டிசைன் பண்ணியாச்சு. அவனை பார்க்கும்போது சொல்றாரு, கோழையே எங்களை, பயந்தாங்கோழியே எங்களை, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தர் எப்பொழுதுமே நமக்குள்ள என்ன வச்சா அதன் அடிப்படையில் தான் உங்களை என்ன பார்ப்பாரு.